அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம நேரலையில் இருக்கோம். உங்கள் ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இது வந்து லைவ் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் ஒரு கேள்வியை நீங்கள் திருப்திகரமாக கேட்டு அதுக்கு விடைகள் வாங்கிக்கலாம். அடுத்தது மூன்று கேள்விகள் கேட்குற மாதிரி நம்ம சூப்பர் சாட் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். அதில் நூறுரூவா பணம் கட்டிட்டு நீங்கள் சூப்பர் சாட்டில் வந்து நீங்கள் கேள்விகளை வந்து அதுலேயே சாட்லேயே நீங்கள் பண்ணணும். சாட்லேயே வந்து நீங்கள் கேள்விகளை கேட்டிங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கொடுத்துட்டு கேள்வி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஆன்சர் பண்ணுவோம். ஒருவேளை ஆன்சர் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறுநாள் லைவ்ல நீங்கள் அதை ஆன்சர் வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக அப்பாயின்மெண்ட் நம்பர் இப்போ கொடுத்துருக்கோம். மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆயிரம் ரூபா. இது முப்பது நாளைக்கு தொடர்ந்து அப்பாயின்மெண்ட் இருக்கலாம். என்ன கிழமை வேணும், எந்த டைம் வேணும் நீங்களே டிசைட் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. அதனால வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் டயத்தில் வேணும்னா வாங்கிக்கலாம். சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து காலை நேரத்தில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். காலையில் ஏழு மணிலேருந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ ஜாதகம் பார்க்குறதுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஹலோ,
எட்டு
இருபத்தி ஏழு எட்டு
எட்டு நைன்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூற்றி ஏழு பிறந்த நேரம்
மதியம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு சார்.
மத்தியானம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு.
எந்த ஊரில் பிறந்தீங்க சார்?
தூத்துக்குடி சார், தூத்துக்குடி.
தூத்துக்குடி. மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரங்க.
ஆ ஆமாம் சார்.
லக்னம் தனுசு லக்னம்.
Yes sir, yes sir.
திருமண தடைகள், நிம்மதியான வேலை நிம்மதியான வேலை கிடைக்காது.
Okay
நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்காது.
okay
நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலையில உட்கார முடியல.
ஓகே
தந்தை வழி பிரச்சனைகளும் இருக்கு.
ஓகே.
ரைட்டுங்களா? வேற என்ன கேள்வி?
ஆ
அப்பா என்ன பண்றாரு?
ஆ அப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
ஆ எனக்கு வேலை செட் ஆயிடுச்சு, நல்ல ஒர்க்ல இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் சரி, ரைட்டு.
காலேஜ் பண்ணி ஆ மேரேஜ் மட்டும் என்னங்க சார்?
அதை விட்டுட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. அதே வேலையில் அப்படியே ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிறணும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். அதான் நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, இந்த ஒரு two months three months work கிடைக்கும்.
ஆமாம், ஏன்னா
நான் அது மாதிரி நல்ல ஜாப் கிடைச்சி செட்டில் ஆகிட்டேன்.
ஆ ரைட்டு.
அந்த மேரேஜ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ உங்கள் ஜாதகத்தில்
அது இப்போ ஆ
நிறைய ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே ஓகே.
அதனால பிரசன்னம் பார்த்துட்டு பிரசன்னம் பார்த்துட்டு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறத நல்லது.
Ah right sir, right sir.
உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறத நல்லது.
Ah Right sir, right sir.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் தந்தை வழி அதுக்குள்ளே என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்க சார், நன்றி.
நன்றி நன்றி சார், thank you.
சூரியனும் ராகு சேர்ந்திருந்தாலும் சரி, சனி செவ்வாய் சமசப்தமமா இருந்தாலும் சரி, ஆணுக்கோ பெண்ணுக்கோ குருவு சுக்கிரனும் ஆறு எட்டா இருந்தாலும் சரி, குரு அதாவது சுக்கிரன் வந்து ராகு கூட அஸ்தமனத்துல இருந்தாலும் சரி, அப்படின்னா என்ன, சுக்கிரன் இருக்க டிகிரியிலேயே ராகு இருக்கக்கூடாது, ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கக்கூடாது. அதாவது மூணு புள்ளி இருபதுக்குள்ள சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கக்கூடாது. பெண்களுக்கு செவ்வாயும் ராகு இதே மாதிரி ஒரே பாதத்துல இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் நம்ம விடை வந்து ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியாது. பிரசன்னம் எடுத்து அதற்கான பரிகாரங்களை செஞ்சு அப்புறம்தான் நம்ம திருமணத்துக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பிரசன்னம் என்பது இப்ப இன்னைக்கு வரை நடந்த நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுக்கலாம். ஜாதகம் என்பது பிறக்கும்போது இருந்த நிலைப்பாடு. ஜாதகத்துல நீங்க பிறக்கும்போது என்ன தோஷம் கர்மாக்கள்ல பிறந்திருக்கோமோ இருக்க டிகிரியிலேயே ராகு இருக்கும். கண்டுபிடிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம அந்த திருமண தடைகளை வந்து சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திருமண தடைக்கு இப்ப நம்ம சொன்ன காரணங்களை மறக்காம பாத்தீங்கன்னா அதுதான் திருமணத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனை தரும். அதுக்கு அடுத்து எட்டாம் இடத்து அதிபதி ஏழுல இருக்கக்கூடாது, ஆறாம் இடத்து அதிபதி ஏழுல இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. இது எல்லாம் காரகம் அந்த ஜாதகனுக்கு அனுபவிக்கிற யோகத்தை கொடுக்காது. ஒவ்வொரு பலன்கள் இருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம் பண்றது அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்சு பரிகாரம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி என்ன ஆகுன்னா, நம்ம இந்த விஷயத்துல நமக்கு இப்படித்தான் இருக்கு, அதனால வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையா போகணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஐடியா பண்ணிக்கலாம். ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ. Hello sir.
சொல்லுங்கம்மா.
ஆ சார் ரெண்டு அஞ்சு.
இது வந்து அப்பாயின்மெண்ட் நம்பருமா, அதுவே தெரியாம கூப்பிட்டுருக்கீங்களே.
ஆ சாரி சார்.
அதை பார்த்துட்டு இது அப்பாயின்மெண்ட் வேணும்னா மட்டும் இந்த நம்பர்ல கூப்பிடுங்க. ஹலோ,
ஹலோ
ஆ சொல்லுங்க.
சார், என்னோட பிரதருக்கு பார்க்கணும் சார். பேர் லட்சுமி நாராயணன்.
ஆ
இருபத்தி ஏழு ஏழு தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சாயந்தரம் ஆறரை மணிக்கு கடலூர்ல பிறந்தார் சார்.
ஆ ஆ தொண்ணூற்றி ரெண்டு சாயந்தரம் ஆறரை மணிக்கு, ஆறு ஆறு முப்பதுக்கு ஆறு முப்பதுக்கு சாயந்தரம் கடலூர்.
ஆமாங்க சார்.
ம் ம்.
இந்த சந்திரன் கேது இருந்தாவே அப்பா பண்றாரு.
விவசாயம் சார்.
அப்பா அப்பா இன்னும் இருக்கார் இல்லைங்களா? நல்லபடியா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
மாறி இருக்கு சொல்லுங்க,
ஓகே சார்.
கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கும். இருந்து
ம் ம்.
கரெக்டா வர்ற அக்டோபருக்குள்ள ஒரு கல்யாணம் முடிக்கணும்.
அதாவது அடுத்த இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார், மே மாதம்.
இந்த அக்டோபர் இல்லை, வர்ற அக்டோபருக்குள்ள கல்யாணம் முடிச்சிடணும்.
வர அக்டோபர் இந்த வருஷங்களா?
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்குள்ள திருமணம் பண்ணிடணும்.
Okay okay sir, okay sir.
அதை பண்ணலைன்னா அப்புறம் திருமணம் என்பது எட்டா கனிதான்.
அப்படின்னா சார் ரொம்ப நாள் ஆகுங்களா?
வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கும்.
சரிங்க. ஆ.
ரைட்டுங்களா? கரெக்டா வர்ற மே மாசத்துல இருந்து வர அடுத்த அக்டோபருக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்குள்ள திருமணம் முடிகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.